கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பேரானந்தம் அடைகிறேன். நீங்கள் பார்க்கிற இந்த ஆகாய விரிவு என் தேவனால் உண்டாக்கப்பட்டது. இந்த பூமி கர்த்தரால் உண்டாக்கப்பட்டது. நீங்கள் பார்க்கிற இந்த நிலம் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டது. இந்த தண்ணீரையும் கர்த்தர் உண்டாக்கினார். வெட்டாந்தரையை கர்த்தர் உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தராகிய கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமம் மகிமைப்படும்படிக்காய் இந்த நாளில் எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ அந்த கலக்கம் இன்றைக்கு உங்களுக்கு மாறுகிறது. உங்கள் வாழ்க்கையின் வனாந்தரம் செழிப்பாய் மாறப்போகிறது. நீங்கள் ஆகார் வனாந்தரத்திலே சந்தித்தது போல நீரூற்றுகளை காணப்போகிறீர்கள். மலைகள் கொடுக்கும் திரவியங்களாலும் மலைகளின் தானியங்களாலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் என்னோடு கூட இணைந்து பாடி தேவனை ஆராதியுங்கள். என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும், என் காத்திருப்போ ஒரு நாளும் வீணாகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும், பெருமழை பொழிந்திடும் நேரம் இது. என் துதியெல்லாம் ஜெயமாக மாறும், பெற்றிடுவோம் விசுவாசத்தால். ஜெபித்ததையும் இழந்ததையும் ரெட்டிப்பாக. நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே இரட்டத்தனையாய் செய்து முடிப்பார். கர்த்தரின் கரம் உங்கள் வாழ்க்கையிலே அதிசயமானவைகளை காணப்பண்ணும். கர்த்தர் உங்களை நோக்கி பார்க்கிறபடினால் எபிரேயர் 3:1 நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாகிய கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்ப்பீர்களானால் நீங்கள் பிழைப்பீர்கள். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற அத்தனையும் பெற்றுக் கொள்வீர்கள் என்று நம்புங்கள். யெகோவா தேவன் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். யெகோவா என்னும் நாமத்தினால் அன்றைக்கு ஆபிரகாமாகிய முற்பிதாவுக்கு அவர் அறியப்படவில்லை. ஆனால் மோசேக்கு யெகோவா என்னும் நாமத்தினால் அறியப்பட்டார். அந்த யெகோவா தேவன் பெருக்கத்தை கொடுக்கிற தேவன். ஆபிரகாம் சொல்லிய யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்ற நாமம். இன்றைக்கு எந்த நாமத்தை சொல்லி அழைக்க விரும்புகிறீர்கள்? உங்களுக்காக நான் செபிக்கிறேன். நீங்கள் காண்கிற இந்த செழிப்பான சூழல் உங்கள் வாழ்க்கையிலே உருவாக போகிறது. நீரூற்றுகளை காணப்போகிறீர்கள், செழிப்பை பார்க்க போகிறீர்கள். ஏசாயா 32:15 சொல்லியது போல வனாந்திரத்திலே அவர் ஆறுகளை உண்டாக்குற தேவன் உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்பட மட்டும் அப்படியே இருக்கும். பிற்பாடு வனாந்தரம் செழிப்பாய் மாறும். அவாந்தர வெளியிலும் கர்த்தர் ஆறுகளை உண்டாக்குவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளுக்காயுமே நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இடத்திலே கர்த்தருடைய பிரசன்னம் எப்படி இறங்குகிறதோ அப்படியா இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆவிக்குரிய பூமிக்குரிய சகல ஆசீர்வாதங்களாலும் நன்மைகளாலும் திருப்தியாக்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம். பரலோக தேவனின் ஐஸ்வர்யத்தின் கரம் திறக்கப்படுவதாக. அவர் தம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும் என்ற வார்த்தையின்படி இவருடைய வாழ்க்கையிலே வனாந்தரம் மாறி செழிப்பு உண்டாகட்டும். வெறுமை மாறி நிரப்புகிற ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இல்லாமை மாறி ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். கடன் பாரங்கள் விலகட்டும்.